கருங்காலி திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான அஸ்மிதா நீலமேகம் மாடலிங் துறையில மிகவும் பிரபலமான ஒரு மாடலாக இருந்து இன்று தென்னிந்தியாவின் முன்னணி வெட்டிங் பிரைடல் ஆர்டிஸ்டாக வளர்ந்திருக்காங்க. இவங்களோட கணவர் விஷ்ணு தன்னை தினமும் அடித்து உதைத்து துன்புறுத்துவதாக காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்காங்க. அவரை கைதும் செஞ்சிருக்காங்க. சரி, அஷ்மிதா நீலமேகம் யாரு, இவங்களுடைய ஹஸ்பண்ட் யாரு அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம். சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்து வளர்ந்த அஷ்மிதா குடும்ப சூழ்நிலையினுடைய காரணமா பத்தாம் வகுப்போடு பள்ளி படிப்பை நிறுத்திக்கிட்டாங்க. அதற்கு பிறகு தனியார் தொலைக்காட்சியில விஜேவாக வேலைக்கு சேர்றாங்க. ஆனா பள்ளி பருவத்தில இருந்தே மேக்கப் மீது அவங்களுக்கு இருந்த ஆர்வத்தினால பதினெட்டு வயதிலிருந்தே தனக்கு தெரிந்தவர்கள் மற்றும் தோழிகளுக்கு மேக்கப் போட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முறைப்படி படித்து பியூட்டிஷியனாக உருவாகியிருக்காங்க. அதற்கு பிறகு அஷ்மிதா அகாடமி என்ற பெயர்ல மேக்கப் வகுப்புகளையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது போக அந்த அகாடமி மூலம் அழகு சாதன பொருட்களையும் விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. தன்னுடைய சொந்த முயற்சி மற்றும் கடின உழைப்பால் மட்டுமே தாம் வளர்ந்திருப்பதாக கூறக்கூடிய அஷ்மிதா ஏற்கனவே இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள்ல பிரபலமாக இருந்தாலும் கடந்த வருடத்தில் தன்னுடைய தங்கையினுடைய பெயர்ல வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நடத்தியிருந்தாங்க. குடும்பத்தின் மீது இவங்களுக்கு இருக்கக்கூடிய பாசத்தை பார்த்து நிறைய யூடியூப் சேனல்கள் இவங்க கிட்ட பேட்டியும் எடுத்தது. அப்போதுதான் அவருடைய கணவர் விஷ்ணுகுமாரும் மீண்டும் ட்ரெண்டாக ஆரம்பித்தார். இவர்கள் இருவரும் ஒரு ஆல்பம் பாடல சேர்ந்து நடித்த போது காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. திருமணம் செய்து கொண்ட நிலையில இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தது. தற்பொழுது அஷ்மிதா தன்னோட கேரியர்ல அடுத்தடுத்து முன்னேறி வளர்ச்சி அடைந்து கொண்டே போன காலகட்டத்துல இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சட்டப்படி விவாகரத்து பெற்று பிரிந்திருந்தாங்க. அது பற்றி விஷ்ணு தன்னுடைய சமூக ஊடகங்கள்ல வெளிப்படையாகவே பதிவிட்டிருந்தார். இவரோட நடத்தை சரியில்லாததால தான் அஸ்மிதா இவரை பிரிந்து சென்று விட்டதா சொல்லப்பட்டது. ஆனா ஒரு சில மாதங்களுக்கு பிறகு இருவருமே கோவில்ல வைத்து திருமணம் செய்து மீண்டும் ஒன்று சேர்ந்த நேரத்துல ஒரு ஆல்பம் பாடல் வீடியோவும் வெளியானது. அந்த பாடலுக்கு ப்ரமோஷன் செய்யத்தான் விவாகரத்து நாடகமாடியதாக இருவருமே கடுமையாக விமர்சிக்கப்பட்டாங்க. இருந்தாலும் பிரிந்திருந்த போதுதான் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதாகவும் தங்களை பற்றி புரிந்து கொண்டதாகவும் கூறியிருக்காங்க. ஏன் இன்னொரு வாய்ப்பு கொடுக்க கூடாது என்று யோசித்ததால தான் மீண்டும் சேர்ந்ததாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையும் கர்ப்பமானாங்க அஷ்மிதா. அஷ்மிதா தன்னுடைய மேக் ஓவர் பிஸ்னஸ்ல கவனம் செலுத்தி வந்த நிலையில விஷ்ணுவும் இன்ஸ்டா பிரபலங்களுடன் இணைந்து நடனம் ஆடுதல், ஆல்பம் பாடல்களை வெளியிடுதல் என்று இருந்தாலும் நடிகர் விஜய் சினிமாவை விட்டு விலகி அரசியல்ல ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில அவருடைய கட்சிக்கு ஆதரவாகவும் பேசி வீடியோக்களை வெளியிட்டு வந்தாரு. இந்த சூழ்நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஷ்ணுகுமார் ஃபாரெக்ஸ் என்ற ஆன்லைன் ட்ரேடிங் நிறுவனம் மூலம் மோசடியில ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகியது. அதனைத் தொடர்ந்து தற்போது தன்னுடைய நண்பனின் சகோதரிக்கு தவறா மெசேஜ் அனுப்பியதாக கூறி தர்ம அடி வாங்கிய வீடியோ இணையதளங்கள்ல பரவி வைரலானது.
இவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடந்த மாதம் இவருக்கு மூன்றாவதா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த நிலையில தான் நடிகை அஷ்மிதா தன்னுடைய கணவர் விஷ்ணு மீது அடுக்கடுக்கான புகார்களை சொல்லியிருக்காங்க. அதுல கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி தான் கணவர் விஷ்ணுவுடன் கிண்டிக்கு கார்ல சென்று கொண்டிருந்த போது அவர் என்ன கடுமையா தாக்கினாரு. கார்ல ஏறியது முதலே எனக்கும் அவருக்கும் சிறிய வாக்குவாதம் நடந்துகிட்டு இருந்தது. கார் கிண்டிக்கு வந்து கொண்டிருந்த போது விஷ்ணு என்னை கடுமையா தாக்கினாரு. அவர் அடித்ததுல என்னோட தாடை கிழிந்து பற்கள் உடைந்து விட்டது. தன்னை ஒரு கர்ப்பிணி என்று கூட பார்க்காம என் குழந்தையை கொல்லும் நோக்கத்திலேயே காருக்குள்ளேயே அவர் என்னை கடுமையா தாக்கினாரு. தான் ஒன்பது மாத கர்ப்பமாக இருந்த நிலையில கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி கணவர் விஷ்ணு நண்பர்களுடன் குடித்துவிட்டு நண்பரின் சகோதரிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்திருக்காரு. இதை தெரிந்து கொண்ட நண்பர்கள் அவரை கடுமையாக தாக்கிய வீடியோக்கள் அனைத்துமே இணையதளத்துல வெளியாகியது. இது பற்றி எனக்கு தகவல் வந்ததும் நான் அந்த இடத்திற்கு சென்று அவரின் கைபேசியை வாங்கி பார்த்தேன். அதுல அவர் பல பெண்களுடன் தொடர்பு வைத்திருப்பது, அந்த பெண்களுடன் அவர் தவறான உறவுல இருந்தது வீடியோவாக எடுத்து பதிவு செய்து வைத்திருக்காரு. இதை பார்த்து நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான, ஏமாற்றி விட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் கணவர் மற்றும் மாமியாரை கடன் மோசடி வழக்கில் கர்நாடக போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றாங்க. அந்த நேரத்துல எனக்கு விஷ்ணு போன் செய்து முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் என்னை வெளியே விடுவதாக போலீஸ் சொல்லியதாக என்னிடம் மனம் உடைந்து பேசினாரு. இதைத் தொடர்ந்து நான் என் அம்மாவிடம் வங்கியிலும் என்னுடைய வங்கியில் அவசரமாக கடன் பெற்று விஷ்ணுவுக்கு பணத்தை அனுப்பி வைத்தேன். அதன் மூலமாக அவர் வெளியே வந்தாரு. நான் செய்த நன்றியை மறந்துட்டு என்னுடைய கணவர் விஷ்ணு சமூக வலைதளத்துல என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் ஆதாரமே இல்லாமல் அவதூறாக பேசிட்டு வராங்க. கடந்த மாதம் எட்டாம் தேதி எனக்கு மூன்றாவதாக ஒரு குழந்தை பிறந்த போது தினமும் என்னை அடிச்சு துன்புறுத்துறாரு என்று நடிகை அஸ்மிதா கணவர் விஷ்ணு மற்றும் அவரது தாய் ஆனந்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுத்திருக்காங்க. அஷ்மிதா கொடுத்த புகாரின் பேர்ல போலீசார் விஷ்ணு மீது பெண் வன்கொடுமை, மோசடி, கொலை மிரட்டல், கொலை முயற்சி மற்றும் சமூக வலைதளத்துல பொய்யான தகவல்களை பரப்புதல் என ஏழு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விஷ்ணுகுமாரை கைது செய்து விசாரிச்சுட்டு வராங்க.